ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மகா சிவராத்திரியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் எந்த நாளில் மகா சிவராத்திரி வருது, எந்த நாள் இரவு முழுவதுமே கண் விழிச்சு நாம எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு செய்யணும், அந்த வழிபாட்டுக்குரிய முறைகள் என்ன, எந்தெந்த கால நேரங்களில் எந்தெந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம், அதிலேயும் குறிப்பாக நாம் கட்டாயமாக வழிபாடு செய்ய வேண்டிய அந்த கால நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் சிவராத்திரி எந்த நாளில் வருது அப்படின்னா மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த சிவராத்திரி திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க நாம் கண் விழிச்சு எம்பெருமான வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை சதுர்த்தசியில் ஒரு சிவராத்திரி, தேய்பிறை சதுர்த்தசியில் ஒரு சிவராத்திரின்னு கேலண்டரில் குறித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. குறிப்பாக மாசி மாதம் வர்ற கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்னைக்கு வர்ற சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரின்னு குறித்து வச்சுருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த சிவராத்திரியை மாசி மாதத்தில் வர்ற கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி, அதாவது தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு வர்ற சிவராத்திரியை மட்டும் மகா சிவராத்திரின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மாதம் மாதம் 2 சிவராத்திரி வந்தாலும் இது அத்தனையும் சேர்த்து மாதம் 2 சிவராத்திரி அப்படின்னா 12 மாதத்தில் எவ்வளோ சிவராத்திரி வரும்? அத்தனை சிவராத்திரிகள்லையும் நாம் உபவாசம் இருந்து பெருமான வழிபாடு பண்ணினா நமக்கு மொத்தமாக எவ்வளவு பலன்கள் கிடைக்குமோ அத்தனை பலன்களையும் ஒரு சேர நமக்கு வழங்கக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரியில் நாம் விரதம் இருந்து பெருமான வழிபாடு பண்ணினா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாசி மாதத்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்னைக்கு வர்ற சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்தெந்த நேரங்கள்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டால், சிவராத்திரி அன்னைக்கு 4 காலமாக நம்முடைய பெரியவர்கள் பிரித்து பிரித்து பூஜை செய்கிறாங்க. என்னென்ன காலம் அப்படின்னு கேட்டால், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும். ஏன்னா சிவராத்திரி அப்படிங்கிறதே ராத்திரி நேரத்து பூஜை இல்லையா? அதனால் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகாக 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் முதல் கால பூஜை. இரண்டாவது கால பூஜை 9:30லிருந்து 12:30 மணி வரைக்கும் இரவு. மூன்றாவது கால பூஜை நள்ளிரவு 12:30லிருந்து 3:30 மணி வரைக்கும், அதிகாலை 3:30 மணி வரைக்கும். நான்காவது கால பூஜை அதிகாலை அந்த 3:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் உண்டான அந்த பூஜை தான் நான்காவது கால பூஜை. சரி, இந்த முதல் கால பூஜையில் என்ன சிறப்பு, இந்த முதல் கால பூஜைக்கு என்ன சிறப்பு, இந்த முதல் கால பூஜையில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த முதல் கால பூஜை அப்படிங்கிறது படைக்கும் தொழிலை செய்கின்றார் இல்லையா பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவன் சிவபெருமானுக்கு செய்கின்ற பூஜை நேரம்தான் இந்த முதல் காலம் ஆகிய 6:30லிருந்து 9:30 மணி வரைக்கும் உண்டான நேரம். இந்த காலத்தில் பூஜை செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா பஞ்சகவ்யத்தால் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி வழிபாடு செய்யலாம். பஞ்சகவ்யம்னா எல்லோருக்குமே தெரியும். பசும்பால், தயிர், பசுனை, கோமியம், கோசாணம் இதெல்லாம் சேர்ந்தது தான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் அணிவிச்சு நாம் வழிபாடு பண்ணலாம். தாமரை மலர் இருந்ததுன்னா தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணி அலங்காரம் பண்ணி பாசிப்பருப்பு நிவேதனம் வச்சு, பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனம் வச்சு நெய் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யலாம். முதல் கால பூஜையில் ரிக்வேதம் பாராயணம் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் நாம் விரதம் இருந்து பெருமான வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா படைக்கும் தேவன் செய்கின்ற பூஜை, சிவபெருமானுக்கு செய்கின்ற பூஜை அப்படிங்கிறதுனால நம்முடைய பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபடுகின்ற நற்பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பிறவி பிணி ஒழியணும் அப்படின்னு தானே நம்ம பெருமான தினம் வேண்டி கேட்டுட்ருக்கோம். அந்த பிறவி பிணியே ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் இந்த முதல் கால பூஜையினுடைய பலன். இரண்டாவது கால பூஜை எந்தெந்த நேரம் அப்படின்னா இரவு 9:30லேருந்து நள்ளிரவு 12:30 மணி வரைக்கும் தான் இரண்டாவது கால பூஜை. இந்த இரண்டாவது கால பூஜைக்கு என்ன சிறப்பு? இந்த இரண்டாவது கால பூஜை தான் விஷ்ணு பகவான் எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்த நேரம். இந்த நேரத்தில் பெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணலாம், சந்தன காப்பு பண்ணலாம், வெண்பட்டு ஆடை அணிவிச்சு அலங்காரம் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணலாம். இனிப்பான ஏதாவது ஒரு பாயசம் நிவேதனமாக படைச்சு நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த இரண்டாம் கால பூஜையில் யஜுர்வேதத்தை பாராயணம் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் நமக்கு பூஜை செய்கிறதுனால, விரதம் இருந்து பூஜை செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்? விஷ்ணு பகவான் பெருமான வழிபாடு பண்ணின நேரம் இல்லையா? விஷ்ணு பகவான் வேற, மகாலட்சுமி வேற இல்லை. அதனால நமக்கு தன தானிய சம்பத்துகள் எல்லாமே கிடைக்கும். நாம் எல்லோரும் அந்த தனத்துக்கும் தானியத்துக்கும் சம்பத்துகளுக்கும் தானே ஆசைப்படுறோம். தனம் அப்படின்னா பொருள், தானியம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான தானியங்கள், சம்பத்துகள் அப்படின்னா சொத்துக்கள். இதை தவிர வேற என்ன வேணும் நமக்கு இந்த உலக வாழ்க்கையை, இந்த பிறவியை நமக்கு அளிக்கிறதுக்கு? அந்த செல்வங்களெல்லாம் நமக்கு கொடுப்பது தான் இந்த இரண்டாவது கால பூஜை. மூன்றாவது கால பூஜை. இந்த மூன்றாவது கால பூஜை தான் மிக மிக விசேஷமான முக்கியமான பூஜை காலம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அம்பாள் சக்தி தேவி, சதிதேவி, தாக்ஷாயினி, உமையவள், அவள் எம்பெருமான் சிவபெருமானை பூஜை செய்த காலம்தான் இந்த மூன்றாவது கால பூஜை. நள்ளிரவு 12:30 மணியிலிருந்து 3:30 மணி வரைக்கும் உண்டான காலம். ஏன்னா அம்பாள் நமக்கெல்லாம் தாய், இந்த லோகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் தாய். அவள் என்ன கேட்பா? இந்த லோகத்தில் இருக்கிறவங்கள்லாம் என்னோட பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைங்கள்லாம் கேட்குற காரியத்தை நீங்கள் முடிச்சு கொடுக்கணும், அவங்க உங்களை பூஜை பண்ணி வழிபாடு பண்ணினா அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும்னு தான் அம்பாள் நமக்காக பெருமான்கிட்ட பூஜை பண்ணுறா.
அதனால் இந்த நேரத்தில் நாமளும் எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணினா நமக்கு நாம் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா நமக்காக சக்தி தேவியும் பூஜை பண்ணுறா பெருமான் கிட்ட, அவங்க கேட்குறதெல்லாம் நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த காலம் மிக மிக விசேஷமான காலம். இந்த காலத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் தான் பெருமானுடைய அடியையும் முடியையும் காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடியை பார்க்கறதுக்காக பெருமாள் விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ளே போகிறார். பிரம்மா அன்ன அவதாரம் எடுத்து மேலே மேலே பறந்து அவரோட முடியை பார்க்கணுன்ட்டு போகிறார். ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. பெருமான் வந்து அடிமுடி காண ஒண்ணாத அண்ணாமலையாக, அண்ணாமலையானாக, அருட்பெரும் ஜோதியாக, ஜோதி பிளம்பாக, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு எல்லையே இல்லாமல் ஜோதி பிளம்பாக காட்சி கொடுத்தது இந்த நேரத்தில் தான். அதனால தான் இதை லிங்கோத்பவ காலம், லிங்கோத்பவராக அருள் புரிஞ்சது இந்த காலத்தில் தான். லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலத்தை. இந்த காலத்தில் நாம் பூஜை பண்ணுறதுங்கிறது மிக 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 விசேஷமானது. இதை எப்படி சொல்கிறதுனே தெரியாது, சொல்லவும் முடியாது, அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். இந்த கால நேரத்தில் பெருமானை நீங்கள் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணினீங்கன்னா எந்த விதமான தீய சக்திகளும் நம்மை அண்டாது. அப்படின்னா என்ன, நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும், நல்ல நேரம்தான் நமக்கு பக்கத்தில் வரும், நல்ல வாய்ப்புகள் தான் நமக்கு பக்கத்தில் வரும், நல்ல செயல்கள் தான் நம்ம சுற்றி நடக்கும், அதுதான் அர்த்தம். அதனால் நம்ம நல்லபடியாக அமோகமாக வாழலாம் அப்படிங்கிறது தானே அர்த்தம். அதனால் இந்த காலத்தை, எந்த காலத்தை தவற விடுறீங்களோ இல்லையோ, பொதுவாக 4 காலத்தையும் தவற விடாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். முடியலை அப்படிங்கிறவங்க இந்த காலத்திலேயாவது விழிச்சிருந்து பெருமானை பூஜை செய்து வழிபாடு செய்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இது மூன்றாவது கால பூஜை அப்படிங்கிறதுனால சாமவேத பாராயணம் பண்ணுறது இந்த காலத்து பூஜையினுடைய சிறப்பு. அதனால் இந்த காலத்தில் உங்களுக்கு பாராயணம் பண்ணலாம், வேத பாராயணமெல்லாம் பண்ண வேண்டாம். ஓம் நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தையாவது சொல்லி நாம் வழிபாடு பண்ணலாம். சிவபுராணம் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யலாம். கோளறு பதிகம் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யலாம். ஏன்னா கோளறு பதிகத்தை பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். நம்முடைய நிறைய பதிவுகளில், நட்சத்திர பரிகார பதிவுகளில், சிவபெருமானை பற்றிய பதிவுகள் எல்லாத்துலேயுமே கோளறு பதிகத்தினுடைய சிறப்புகளை சொல்லி கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ண சொல்லி நம்ம முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கோம். அதனால் கோளறு பதிகத்தையும் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக அதிகாலை 3:30 காலை 6 மணிக்கு வரைக்கும் உண்டான அந்த நான்காவது கால பூஜை. இந்த கால பூஜை என்ன சிறப்பு அப்படின்னா, 33 கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பூதகணங்கள், மனிதர்களாகிய நாம், இப்படி அனைத்து ஜீவராசிகளையுமே, லோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அத்தனை பேரும் சிவபெருமானை வணங்கக்கூடிய காலம்தான் இந்த நான்காவது காலமான 3:30லேருந்து 6 மணி வரைக்கும் உண்டான நேரம். இந்த நேரத்தில் நாம் பெருமானுக்கு அழகாக கரும்புச்சாறு, பாலபிஷேகம் எல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதர்வண பாராயணத்தோட கோவில்கள்லாம் விசேஷமாக தூபதீப ஆராதனைகள் பண்ணி அலங்கார 18 வகை அலங்காரமெல்லாம் பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பண்ண முடியலை அப்படின்னாலுமே கோவில்களில் பண்ணுற பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். கோவில்களுக்கு போகிற வாய்ப்பில்லை, வீட்டிலையே நான் பண்ணுறேன் அப்படின்னாலுமே உங்களால் முடிஞ்ச அளவு லிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா லிங்கத்துக்கு அபிஷேக அலங்காரம் எல்லாம் பண்ணி 4 காலத்துலேயும் வீட்லேயுமே நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம், தவறு எதுவும் இல்லை. 4 காலத்துக்குமே ஒவ்வொரு நிவேதனம் வைக்கிறதுக்கு உங்களால் முடிந்த பழங்களோ இல்லை உங்களுக்கு நிவேதனம் பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்னா சக்கரை பொங்கல், பருப்பு பாயசம் இதெல்லாம் வச்சும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சுத்தான்னம் வச்சும் வழிபாடு பண்ணலாம். இந்த நான்காவது கால பூஜைக்கு சுத்தான்னம் வச்சு நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் இந்த சிவராத்திரி விரதத்தை நான் கடைபிடிக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்கிறதுக்கு, பூர்த்தி செய்கிறதுக்கு உன்னுடைய அருள் வேண்டும் எம்பெருமானே, சிவபெருமானேன்னு அவர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். கோவிலுக்கு போய் வேண்ட முடியலை அப்படின்னாலுமே வீட்டிலேயே பூஜை அறையில் நான் இந்த விரதத்தை ஏற்று நடத்தணும்னு விரும்புகிறேன், இதை நல்லபடியாக நிறைவு பண்ணி தர வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு அவர்கிட்ட மனசார வேண்டிக்கலாம். வேண்டிட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். மாலை நேரத்தில் 6:30 மணிக்கு மேலே கோவிலுக்கு போய் கோவிலில் நடக்கிற அந்த 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை அதிகாலையில் கோவிலில் பிரசாதம் தருவாங்க இல்லையா, நான்காவது கால பூஜை முடியும் பொழுது அந்த பிரசாதத்தை உண்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இடையில இடையில பிரசாதம் தராங்களே சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்லாம். பிரசாதத்தை பிரசாதம் மாதிரி சாப்பிடணும், சாதம் மாதிரி சாப்பிடப்படாது. அதனால் பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது. அதற்கு பிறகாக நாங்கள் கோவிலில் போய் இந்த பூஜைகளெல்லாம் கலந்துக்க முடியல அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் உங்களால் முடிஞ்ச நிவேதனம் பண்ணி இந்த 4 கால பூஜையிலையுமே நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம், தப்பில்லை. காலையிலையுமே உங்களால் முடிஞ்ச நிவேதனத்தை உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு நீங்கள் நிவேதனமாக படைச்சி வழிபாடு செய்யலாம், தப்பே இல்லை. இந்த 4 கால பூஜைகள்லையுமே பூஜையுமே முடிச்சாச்சு. விடிய விடிய இரவு முழுக்க கண் விழிச்சும் ஆச்சு. காலையில் நாங்கள் பூஜைக்கு எம்பெருமானுக்கு எல்லாமே நிவேதனமாக பண்ணி வழிபாடு செஞ்சு படைச்சாச்சு. இப்போ தூங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தூங்கக்கூடாது. மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க கண் விழிச்சிட்டிங்க, சனிக்கிழமை காலையில் பூஜை முடிச்சிட்டிங்க, சனிக்கிழமை மாலை நேரத்து வரைக்கும் நீங்கள் முழிச்சிருக்கணும். மாலை நேரத்தில் எளிமையான உங்கள் உணவையும் எடுத்துக்கிட்டு பெருமானுக்கு ஒரு பூஜை, நிறைவு பூஜை மாதிரி அவருக்கு ஒரு மாலை நேரத்தில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகுதான் நீங்கள் உறங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம எப்படி விரதம் இருப்போமோ அதே போல தான் இந்த முறையும். அதனால் வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க கண் விழிச்சு பூஜையும் பண்ணிட்டு சனிக்கிழமை மாலை நேரத்தில் தான் நீங்கள் உங்களுடைய அந்த தூக்கத்தை வந்து அப்போ தான் நீங்கள் தூக்க விரதத்தை வந்து அப்போ தான் நிறைவு பண்ணணும். உணவு உண்பதற்கு உண்டான விரதம் அப்படிங்கிறது சனிக்கிழமை காலையிலேயே உங்களுக்கு நிறைவாயிடும். சனிக்கிழமை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா முந்தின நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தது, இரவு கண் விழிச்சது அப்படிங்கிறதுனால எளிமையான உணவுகளாக எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் சனிக்கிழமை ஃபுல்லாக. சனிக்கிழமை மாலையில் பெருமான வழிபாடு பண்ணிவிட்டு விரதத்தை முழுமையாக பூர்த்தி செய்து அந்த மாலை நேரத்துலேருந்து நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு தூங்கிக்கலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது. எவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது அப்படின்னா இந்த பதிவு ஒரு பதிவெல்லாம் போதாது. சுருக்கமாக சொல்லணும், எல்லோருக்கும் தெரிஞ்சது சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேடன் இருந்தார் இல்லையா? அந்த வேடன், அவர் வேடன் அப்படின்னாலே அவருடைய தொழில் என்ன? மிருகங்களை கொன்று வேட்டையாடி பொழைக்கிறது தான் வேடனுடைய தொழில். அதுதான் அவருக்கு தெரியும். மிருகங்களை கொல்றதுனால பாவங்கள் வரத்தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இப்போ நாம் எப்படி நம்முடைய தொழிலுக்காக போய் எல்லாம் சொல்கிறோம், அந்த மாதிரி தான் அது தொழிலுக்காக அவர் பண்ணுறாரு. அதுவும் பாவங்கள் தான், பாவம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மா வந்து மேல்லோகம் செல்கின்றது. அப்படி செல்லும்போது சித்திரகுப்தன் எல்லாம் சொல்கிறாங்க, அவருடைய கணக்கில் வந்து பாவமே இல்லை, பாவ கணக்கு அப்படிங்கிறதே இவருக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யமதர்மனுக்கு ஒரே அதிர்ச்சி. எப்படி அப்படின்னு கேட்டால், அவன் உண்மை என்ன தெரிய வருது அப்படின்னா, புலிக்கு பயந்துக்கிட்டு ஒரு நாள் ஒரு மரத்தில் ஏறி பயத்தில் விடிய விடிய கண் முழிச்சிட்டு இருந்திருக்கார். பயத்தில் வந்து அந்த கிளையெல்லாம் அவருடைய கை நடுங்கினதுனால அந்த கிளைகளில் இருந்த இலையெல்லாம் உதிர்ந்து கீழே விழுறது. கீழே வந்து பழைய ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்து மேலே அந்த வில்வ இலைகள் ஏறி உட்கார்ந்தது வில்வ மரம் அப்படிங்கிறதுனால வில்வ இலைகளெல்லாம் அந்த சிவலிங்கத்து மேலே விழுந்ததுனால அன்று சிவராத்திரி. அந்த சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்த பலன், அந்த விடிய விடிய முழிச்சு கண் விழிச்சு அர்ச்சனை செய்த பலன்னால அவருடைய அந்த வாழ்க்கை முழுவதுமே அவருக்கு இருந்த பாவ கணக்கு அப்படிங்கிறது நீங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒரு நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே இருக்கின்ற பாவ பலன்களை எல்லாம் போக்கி நமக்கு புண்ணிய பலனை தருது அப்படின்னா இந்த சிவராத்திரி எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அதுக்காக நான் இன்னைக்கு விடிய விடிய கண் விழிச்சு பெருமான விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கிறேன், அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து பாவம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆகவே ஆகாது. நம்ம மனதார பிறவர்களுக்கு தீங்கு செய்யாமல் நம்ம நல்லபடியாக வாழணும். பெருமான் நமக்கு எப்பவுமே துணை இருப்பார். அதுதான் இந்த சிவராத்திரியை தவற விடாதீங்க. பெருமான வழிபாடு செஞ்சு அனைத்து பலன்களையும் பிறவி பிணியையும் நீக்கி மோட்சகதியை அடைந்து சிறப்பாக இருக்கலாம். நம்முடைய சந்ததிகளும் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.